கடந்த மாதம் இந்தியன் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில 3,80,000 கார்கள் விற்பனையாயிருக்கு. கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணும்போது 2.3% அதிகமாக விற்பனையாயிருக்கு. அண்ட் ரேங்கிங்ஸ்ல சர்ப்ரைசிங்கா ஒரு சில கார் நிறுவனங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. So without wasting time top 10 highest selling car பிராண்ட்ஸை பத்தி இந்த வீடியோல பார்த்தலாம். 10வது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஃபோக்ஸ் வேகன் நிறுவனம். 3110 கார்களை விற்பனை செஞ்சிருக்காங்க. கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணும்போது 3% வளர்ச்சியையும் சந்திச்சிருக்காங்க. ஃபோக்ஸ் வேகன் வேர்டஸ் மற்றும் டைகுன் இந்த இரண்டு கார்களும் தான் இந்த 3000 கார்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. கூடிய விரைவில் ஃபோக்ஸ் வேகன் கோல்ஃப் இன்டர்நேஷனல் வெர்ஷன் இந்தியாவிலும் லான்ச் ஆகவிருக்கு. இந்த காரை வெறும் 250 கார்கள் அப்படின்னு லிமிட் பண்ணியிருக்காங்க. 9வது இடத்தை பிடிச்சிருக்கிறது எம்ஜி நிறுவனம். 4002 கார்கள் விற்பனை செஞ்சிருக்காங்க. கடந்த வருடம் இதே சமயத்துல 4532 கார்கள் விற்பனை செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 11% வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க. பட் கடந்த வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, எம்ஜி நிறுவனத்தோட மேஜர் சேல்ஸ் வால்யூம் எலக்ட்ரிக் கார்களிடம் தான் வருது. குறிப்பா வின்சர் EV தான் 3000 கார்களுக்கு மேல விற்பனையாகுது. மற்ற எல்லா கார்களும் Hector, Hector plus, MG Astor, ZS EV, MG Comet அப்படின்னு பல கார்கள் இருந்தும் சேல்ஸ் வால்யூம்ல பெருசா கான்ட்ரிபியூட் பண்ணல. 8வது இடத்தை பிடிச்சிருக்கிறது Skoda நிறுவனம். சர்ப்ரைசிங்லி Skoda 5000 கார்களுக்கு மேல விற்பனை செஞ்சிருக்காங்க. மாதம் மாதம் இவங்க 3000 4000 நம்பருக்குள்ளதான் ஹோவர் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் February 2025 5583 கார்கள் விற்பனை செஞ்சிருக்காங்க. கடந்த வருடம் இதே சமயத்துல 2254 கார்கள் தான் விற்பனை செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 147% வளர்ச்சி சந்திச்சிருக்காங்க Skoda நிறுவனம். இதற்கு முக்கியமான காரணமா அவங்க ரீசெண்டா லான்ச் பண்ண பட்ஜெட் எஸ்யூவியான Skoda கைலாக்கை தான் சொல்ல முடியும். இது ஹைலி கிரௌடடான மற்றும் பாப்புலரான செக்மெண்ட்ல லான்ச் ஆயிருக்கிறதுனால அதிக கார்கள் விற்பனையாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். 7வது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹோண்டா நிறுவனம். மாஸ் மார்க்கெட் கார்லயே அதிகபட்ச வீழ்ச்சி சந்திச்சிட்டு இருக்கிற நிறுவனம் அப்படின்னா அது ஹோண்டாவை தான் சொல்ல முடியும். 5616 கார்கள் தான் விற்பனை செஞ்சிருக்காங்க. கடந்த வருடம் இதே சமயத்துல 7142 கார்கள் விற்பனை செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 21% வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு குறைவான நம்பர்ஸ் மாதிரி தெரிஞ்சாலும் அவங்களுடைய ஃபேவரட் மற்றும் ஹையஸ்ட் செல்லிங் காரான அமேஸை ரீஇன்ட்ரடியூஸ் பண்ண பிறகும் இந்த சேல்ஸ் வால்யூம்ல பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படிங்கிறது ஹோண்டாவுக்கு ஒரியிங் சைன் ஆயிருக்கு. 6வது இடத்தை பிடிச்சிருக்கிறது கியா நிறுவனம். அவங்களுடைய சாலிடான நம்பர்ஸை இப்ப கியா சிரோஸ் கண்டினியூ பண்ணுது. 25,026 கார்கள் விற்பனை செஞ்சிருக்காங்க. கடந்த வருடம் இதே சமயத்துல 20,200 கார்கள் விற்பனை செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 24% வளர்ச்சி சந்திச்சிருக்கு கியா நிறுவனம். 5வது இடத்தை பிடிச்சிருக்கிறது டொயோடா நிறுவனம். 26,414 கார்கள் விற்பனை செஞ்சிருந்தாங்க. கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணும்போது 13.4% வளர்ச்சி சந்திச்சிருக்காங்க டொயோடா நிறுவனம். ஹை கிராஸ், கிறிஸ்டா தவிர ஃபார்ச்சுனர், ரூமியான், கிளான்சா அப்படின்னு எல்லா கார்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுது. 4வது இடத்தை பிடிச்சிருக்கிறது டாடா மோட்டார்ஸ். 46,437 கார்களை விற்பனை செஞ்சிருக்காங்க. கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணும்போது 9.4% வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க. டாடா மோட்டார்ஸோட இந்த நம்பர்ஸ்க்கு எலக்ட்ரிக் கார்கள் பெரிய கான்ட்ரிபியூஷன் ஆயிருக்கு. Tata Punch EV, Nexon EV, Curvv EV அப்படின்னு பல போர்ட்ஃபோலியோ வச்சிருக்காங்க. இன்டர்னல் கம்பஷன் என்ஜின்ஸ் மற்றும் எலக்ட்ரிக் ஒன்னு சேர்ந்தே டாடா மோட்டார்ஸால ஹியூண்டேயை பீட் பண்ண முடியல. 3வது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹியூண்டே நிறுவனம். 47,727 கார்கள் விற்பனை செஞ்சிருக்காங்க. கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணும்போது 4.9% வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல மஹிந்திரா நிறுவனத்திடம் அவங்களுடைய செகண்ட் பொசிஷனை தவற விட்டுருக்காங்க.
மஹிந்திராவுக்கு இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் ஆகும். செகண்ட் பொசிஷன்ல மஹிந்திரா நிறுவனம் 50,420 கார்கள் விற்பனை செஞ்சிருக்காங்க. மஹிந்திரா மாதிரி ஒரு பிரீமியம் எஸ்யூவிஸ் மட்டுமே விற்பனை செய்யற கார் நிறுவனம் 50,000 கார்களுக்கு மேல விற்பனை செய்யறது அசாத்தியமான வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்ல முடியும். 18.9% வளர்ச்சி சந்திச்சிருக்கு மஹிந்திரா நிறுவனம். ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல எப்பவும் போல மாருதி சுசுகி இருக்கு. 1,60,791 கார்களை விற்பனை செஞ்சிருக்காங்க. கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லாம முதலிடத்தை தக்க வச்சிருக்காங்க. இது இல்லாம 11வது இடத்துல ரெனோ நிறுவனம் 2,676 கார்கள் விற்பனை செஞ்சிருக்காங்க. நிசான் நிறுவனம் 2,300 கார்களை விற்பனை செஞ்சிருக்காங்க. ஜீப் மற்றும் சிட்ராயின் நிறுவனங்கள் 300க்கும் குறைவான கார்களை விற்பனை செஞ்சு 13 மற்றும் 14வது இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த மாதத்தோட மேஜர் நியூஸ், Skoda நிறுவனம் பெரிய வளர்ச்சி சந்திச்சிருக்கு. மஹிந்திரா நிறுவனம் Hyundai beat பண்ணி செகண்ட் பொசிஷனுக்கு வந்திருக்கு.